அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக நம்மளுடைய பண கஷ்டம் நீங்குவதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு, இது எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு மகா கந்த சஷ்டி விரத நாட்கள் வந்து போயிட்டுருக்குது இல்லையா? இந்த நாட்களில் 6 நாள் விரதம், 7 நாள் விரதம்னு அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச மாதிரி வந்து இருப்பீங்க. இது மாதிரிலாம் இருக்க முடியாது, ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் விரதத்தை நீங்கள் சூரசம்ஹாரம் வந்து 27ஆம் தேதி நடக்குது, அந்த நாளில் வந்துட்டு நீங்கள் இருக்கலாம். அந்த ஒரு நாளில் சாதாரணமாகவும் நீங்கள் விரதம் இருக்கலாம், அல்லது சக்தி வாய்ந்த மிளகு விரதத்தையும் வந்து இருக்கலாம். ஏற்கனவே இது ரெண்டும் எப்படி ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்து நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்களினுடைய லிங்க்கை வந்து கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த சேனல்லே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 24ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 7ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்மளுடைய சேனலில் சிறப்பான பதிவுகள் வந்து போடுறது வழக்கம். அதன்படி ஆல்ரெடி 2 வீடியோக்கள் காலையில் ஒன்றும் மதியம் ஒன்றும் போட்டிருக்கிறேங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 1:42 நிமிஷத்துலேருந்து 2:18 நிமிஷத்துக்குள்ளார கையில் ஒன்று எழுதிக்கோங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே போல் மதிய வீடியோவில் இரவுக்குள்ளார செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு ரூபாயில் ஒரு துளி அளவு சேர்த்தோம்னாவே பல கோடி ரூபாய் பணம் சேரும் என்பது குறித்து சொல்லியிருப்பேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த வீடியோ வந்து பணவசிய நேரத்தில் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்கை மிஸ் பண்ணவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் இன்னொன்று போட்டிருந்தேன் இல்லையா, அந்த 1 ரூபாய் பரிகாரம், அதுக்கு வந்து டைமிங்லாம் கிடையாது. இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் அதை செய்யலாம். சரி, இப்போ வந்து நமக்கு இன்னும் 2 பணவசிய நேரம் வந்து இருக்குது. அதுதான் இரவு 7 மணியிலேருந்து 7:30 நிமிஷத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த 30 நிமிஷங்கள். அதே போல் இரவு 9:30லேருந்து 9:54 நிமிஷத்துக்குள்ளே வரக்கூடிய 24 நிமிஷங்கள். இது ரெண்டுமே பவர்ஃபுல்லான பணவசிய நேரம் தாங்க. அதுலேயும் இந்த ரெண்டாவதாக வரக்கூடிய 9:30லேருந்து 9:54 நிமிஷம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக. அதை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டையும் பயன்படுத்துங்க. இருந்தாலும் ரெண்டாவதாக சொன்ன நேரம் இன்னும் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய டைமிங் பாருங்கள், 24 நிமிஷம் கரெக்டாக. இன்றைக்கி 24ங்கிற தேதி தான் வந்து இருக்குது. அந்த 24ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட எண்ணுன்னு சொல்லலாம். மேலும் அதனுடைய கூட்டுத்தொகையான 6ங்கிறது சுக்கிரனுக்கு உரியது அப்படின்னே சொல்லலாம். இங்கே நமக்கு ரொம்பவுமே வந்து பொருத்தமானதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு நேரத்தில் ஏதோ ஒரு நேரம் அல்லது இந்த ரெண்டாவது நேரத்தையாவது பயன்படுத்தி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அவசியம் வந்து செஞ்சுருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யும்போது கைமேல் பலன் நிச்சயம்னு சொல்லலாம். ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக பார்க்கப்படுது. இப்போ புதுசாக நீங்கள் கல்லுப்பு வாங்கணுன்ட்டு கூட கிடையாது. நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற கல்லுப்பையை கூட இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கல்லுப்பு வந்து ஒரு 6ங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா 6ங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. கல்லுப்பு எப்படிங்க எண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கல்லுக்கெல்லாம் இருக்குது இல்லையா, அதில் உங்கள் கைக்கு கொஞ்சம் பெருசாக எது கிடைக்குமோ அது மாதிரி ஒரு 6 எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு ஒரு உள்ளங்கை அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பிளாக் கலர் தவிர வேறு எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிங்க்கு, க்ரீனு, ரெட்டுன்னு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ப்ளூ கலரும் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்து ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இந்த முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்களே ரூபாய் நோட்டு, அந்த ரூபாய் நோட்டை எடுத்து உங்கள் முன்னாடி விரித்து வச்சு உங்களுடைய விரலால் அதை நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. தேய்க்கும் போது அந்த சுருக்கமெல்லாம் வந்து நீங்கும். மேலே அந்த ரூபாய் நோட்டை நல்லா வந்து உத்து பாருங்கள். அதில் என்னென்ன எழுதியிருக்குது அப்படின்னு பாருங்கள். சீரியல் நம்பர் பாருங்கள். அந்த ரூபாய் நோட்டினுடைய மதிப்பு, அதாவது 10, 20ன்னு போட்டிருக்கும் இல்லையா, அதை வந்து பாருங்கள். முன்புறமும் பின்புறமும் வந்து பாருங்கள். ரூபாய் நோட்டை நாம் கவனித்தோம் அப்படிங்கும்போது அது திரும்ப நம்ம கவனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அது நம்மக்கிட்ட அதிகமாக சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இப்படி வந்து ஒரு நிமிஷம் பார்த்துருங்க. அதன் பிறகு இப்போ இந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே அந்த வெள்ளை பேப்பர் இருக்குது இல்லையா, அந்த வெள்ளை பேப்பர் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார ஃபெகு சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து சுக்கிரனுக்கு உரியது. வெள்ளிக்கிழமை நாளில் இது பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இந்த ஃபெகு சிம்பலை இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் அந்த 6 கல் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த எல்லா பொருட்களையும் தூக்கி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இல்லைன்னா பீஜ மந்திரமான ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா சுக்கரவசியம் உண்டாகட்டும்னு சொல்லுங்கள். I am a powerful money magnet அப்படின்னு சொல்லுங்கள். இது போல் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பணம் அதிகமாக சேரணும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது பாசிட்டிவாக வந்து சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பணம் நிறைய சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம இந்த ரூபாய் நோட்டை கீழே வச்சிடலாம். இப்போ பேப்பருக்குள்ளே நம்ம கல்லுப்பு வச்சோம் இல்லையா, அந்த பேப்பர் வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது அந்த கல்லுப்புகள் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டு, இந்த கல்லுப்பு மடித்து வச்சது, இது ரெண்டையும் சேர்த்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த கல்லுப்பு பர்ஸில் இருக்கிறதுனால பணம் வருவதில் ஏதாவது தடைகள் இருக்குது, ஏதாவது திருஷ்டிகள் இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே நீங்கும். நல்ல உங்களுக்கு பண வரவு ஏற்படுறத கண் கூட பார்ப்பீங்க. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் இதை நம்ம செஞ்சுருக்கிறதுனால நிச்சயம் பலன் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரூபாய் நோட்டை செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செலவு செய்யலாம். இது வந்து பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கையில் வச்சு செஞ்சோம், சரிங்களா? அதனால் செலவெல்லாம் தாராளமாக பண்ணலாம். என்ன இன்றைக்கி முழுக்க வச்சுக்கோங்க, நாளைக்கு கூட நீங்கள் எடுத்து செலவு பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது வெறும் பேனா மட்டும்தான். இந்த பேனாவை எடுத்துகிட்டு நான் ரெண்டாவது ஒரு நேரம் சொன்னேன் பாருங்கள், இரவு 9:30லேருந்து 9:54ன்னு மொத்தம் 24 நிமிஷம் சொன்னேன் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது பொருத்தமாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த பேனாவை எடுத்துகிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளங்கையை தேய்ச்சி சூட்டையெல்லாம் அப்ளை பண்ணின பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து 24 அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து இந்த ஃபெகு சிம்பிள் வரைய சொன்னேன் இல்லையா பேப்பரில், அதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இதெல்லாம் மட்டும் பண்ணுனீங்க அப்படின்னாவே போதும். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது இந்த நேரத்துக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.